இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
பட்டார். சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதிமன்றத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று இரவு ஒன்பது முப்பது மணியளவில் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இன்றைய தினம் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இன்று இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கின்றது. அதே போல தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த கைதினை கண்டித்து, இந்த கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டார். சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதிமன்றத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று இரவு ஒன்பது முப்பது மணியளவில் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இன்றைய தினம் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இன்று இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கின்றது. அதே போல தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த கைதினை கண்டித்து, இந்த கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். தற்பொழுது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துக்கு முன்பாக நாங்கள் தயாராக இருக்கின்றோம் களத்திலிருந்து உங்களுக்கு உடனுக்குடன் தகவல்களை தருவதற்கு. அதே போல காலை முதலே நீதிமன்றம் கோட்டை கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தை சுற்றி இருக்கின்ற அனைத்து வீதிகளும் வீதித்தடைகள், போலீஸ் வீதித்தடைகளால் மூடப்பட்டு முழுவதுமாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கான இதற்கான காரணம் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சிகள் காரியாலயத்தில் நடந்த ஒரு முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்தின் போது இன்றைய இந்த வழக்கு விசாரணையின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அவருடைய கைதிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே இன்று பெரும் திரளான மக்கள், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்கள் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தை நோக்கி வருகை தரவிருக்கிறார்கள். ஆகவே தான் இன்றைய தினம் இந்த இடத்திலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. போலீசார், இராணுவத்தினர், சிறப்பு அதிரடி படையினர் என அனைத்து தரப்பினரும் இன்று இந்த இடத்திலே பாதுகாப்பை இவ்வாறு பலப்படுத்தி இருக்கின்றார்கள்.
வாகனங்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. வாகனங்கள் வெவ்வேறு இடங்களில் தான் நிறுத்திவிட்டு நடந்து வரக்கூடிய ஒரு சூழலை தான் எங்களுக்கு இங்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. இது நீதிமன்றத்திற்கு செல்கின்ற பிரதான வீதி. இங்கு வாகனங்களில் யாரும் செல்ல முடியாது. யாராக இருந்தாலும் வாகனங்களை வேறொரு இடத்தில் நிறுத்திவிட்டு உள்ளே நடந்து செல்லத்தான் முடியும் நீதிமன்றத்திற்கு. அது மாத்திரமல்ல, இன்று தற்பொழுது எங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவ சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஆகவே இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்படுவாரா இல்லையா என்ற ஒரு மாபெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆனால் சற்று முன் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவர் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதன் காரணமாக இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என சிறைச்சாலைகளுக்கு பொறுப்பான உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சூம் தொழில்நுட்பத்தினூடாக நீதிமன்றத்திலே அவரை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தற்பொழுது ஒரு சில தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவர் இங்கு முன்னிலைப்படுத்தப்படாத பட்சத்தில் சூம் தொழில்நுட்பத்தின் வாயிலாக அவரை இந்த வழக்கு விசாரணைக்கு இணைத்துக் கொண்டு அவரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கான ஆயத்தப்பாடுகளும் முன்னேற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் முன்னிலையாக இருக்கின்ற சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்களுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அடுத்து எங்களுக்கு தெரியும், அரசாங்கத்திற்கு எதிராகவும் இந்த தீர்ப்பிற்கு எதிராகவும் பலர் பலவிதமான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். சமூக வலைதளங்களிலும் சரி, எதிர்க்கட்சிகளாக அனைவரும் ஒன்றிணைந்து ஊடக சந்திப்புகளை நடத்தி பல எதிர் எதிர்ப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அன்றைய தினம் வழக்கு விசாரணை தீர்ப்பு வழங்கப்பட்ட போது இந்த இடத்திலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பி இந்த தீர்மானத்திற்கு எதிரான பல்வேறு விமர்சனங்கள், கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அது பாரிய சர்ச்சையை கிளப்பியிருந்தது. என்பிபி சார்பில், அதாவது என்பிபி சட்ட குழுவினர், சட்ட தரணிகள் குழுவினர் ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்படுத்தி இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு எதிராக யாரும் செயற்பட முடியாது, இது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு தீர்வு, ஆகவே இதற்கு யாரும் எதிரான கருத்துக்களை முன்வைக்க முடியாது, அப்படி அவர்கள் கருத்துக்களை முன்வைப்பார்களாயின் இது நீதிமன்றத்தினை அவமதிக்கும் ஒரு செயல், ஆகவே அவர்களுக்கு எதிராகவும் சட்டம் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று முன்னெச்சரித்திருக்கிறார்கள். ஆகவே இன்று பார்க்கலாம், இப்பொழுது எங்களுக்கு தெரிகின்றது, ஒரு சில குழுக்கள் குழு குழுவாக ஒவ்வொரு பகுதிகளிலிருந்து வருகை தந்து தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இன்று ஒரு மணிக்கு கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திலே இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கின்றது. என்ன மாதிரியான ஒரு முடிவு இன்று வழங்கப்படும்? அவருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படுமா, அல்லது தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுவாரா, அல்லது இந்த இந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்படுவாரா என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று ஒரு தீர்க்கமான தீர்மானமிக்க நாளாக இருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணை அடிப்படையில் ஆகவே எதிர்க்கட்சிகள் சார்ந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திற்கு இன்று வருகை தரவிருக்கிறார்கள். அதே போல் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு, ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்காக இன்று இந்த பகுதிகளுக்கு வருகை தரவிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த இடத்திலிருந்து முழு நாளும் நடப்பவற்றை உடனுக்குடன் உங்களுக்கு அறிய தர தயார். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்து கொழும்பு நீதிமன்றத்தை அண்மித்திருக்கின்ற பகுதிகளில் இன்று நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். IBC தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் மின்சன், கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திற்கு முன்னால் இருந்து.
කිසි මොකද සමහරුන්ට සමහර තීන්දුව පිළිගන්නේ නැති වෙනවා. මේ තීන්දුව ගැන එක්කෙනෙක් වචනයක් කියන්නේ ඩෝබි සුදා කියපු වචනේ ආණ්ඩුව පැයෙන් හෙලා දැක්කනම් ඌ එවෙල අත්අඩංගුවට ගත්තනම් ඌගේ ආරක්ෂාව එවෙල අයින් කරා නම් හැබැයි ඔක්කොම කරලා වටේ එනකොට අයින් කරනවා. ඒක පොලිසියට කරපු අගෞරවයක්. මොකද ඔය පොලිසිය නිකන් දෙන්නේ වාර්තා. නිකන් දෙන හැමෝම අපිට කියන්න බෑනේ එහෙම කියලා. ඒ වාර්තා උඩයි දුන්නේ මෙතුමලා. හැබැයි ඒ දුන්න වාර්තා ඔක්කොම තියලා දැන් අයින් කරනවා. අපි දන්නවා මිනිමරුවන්ටත් ආරක්ෂාව දෙනවා වෙඩි තියයි කියලා හමුදා පොලිසිය දාලා. ඒත් වාර්තා අනුව මොන වාර්තාවෙන්ද මේ ආකාර දුන්නේ, මොන වාර්තාවෙන්ද මුග අයින් කරේ? මෙව් වගේ මේ මඩ හොදන්න බෑ. අර
ගන්න ඕනේ, ගන්න ඕනේ අනිවාර්යයෙන්.
අපේ නායකතුමා, අපේ නායකතුමා, අපේ නායකතුමා.
ගන්න ගන්න ගන්න.
එතකොට